நேற்றும் இன்றும் என்றும் மாறாத ஜீவிக்கிற தேவனின் நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று பாவம் மற்றும் பாவங்கள் பற்றிய ஆய்வு. ரோமருக்கு எழுதிய நிருபம் முதலாவது அதிகாரத்திலிருந்து ஐந்தாவது அதிகாரம் 11வது வசனம் வரை ஒரு மனிதனாக நாம் செய்யும் பாவங்களை பற்றி பேசுகிறது. ஐந்தாவது அதிகாரம் 12வது வசனம் முதல் எட்டாவது அதிகாரம் 39வது வசனம் வரை பாவத்தின் வல்லமையை பற்றி பேசுகிறது. நாம் தெரிந்தோ தெரியாமலோ செய்த எல்லா பாவங்களுக்காகவும் இயேசு கிறிஸ்துவிடமிருந்து மன்னிப்பு நமக்கு அவசியம் என்பதை நாம் அனைவரும் அறிவோம். இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே நமக்கு கிடைக்கும் மன்னிப்பு மட்டுமல்ல, அந்த பாவத்தின் பிடியிலிருந்தும் விடுதலை பெறுகிறது. விடுதலை பெறுவது அவசியம் என்பதை மறந்துவிடக் கூடாது. புதிய ஏற்பாட்டில் பாவம் அல்லது பாவத்தின் வல்லமையை குறிக்கும் பல்வேறு பதங்களை பட்டியலிடுகிறேன். ரோமர் 7வது அதிகாரம் 5வது வசனம் 18வது வசனத்தில் இது மாம்சம் என குறிப்பிடப்படுகிறது. ரோமர் 6வது அதிகாரம் 6வது வசனத்தில் இது பழைய மனிதன் என்று குறிப்பிடப்படுகிறது. ரோமர் 6வது அதிகாரம் அதே 6வது வசனத்தில் இது பாவ சரீரம் என்றும் அழைக்கப்படுகிறது. இறுதியாக மாம்சத்திற்குரிய பாவ சரீரம் என்று கொலோசியர் 2வது அதிகாரம் 11வது வசனத்தில் குறிப்பிடப்படுகிறது. ரோமர் 7வது அதிகாரம் 17வது வசனத்திலும் 24வது வசனத்திலும் குறிப்பிடப்படும் பாவமானது பழைய மனிதன் அல்லது விழுந்த மனிதன் அல்லது பாவ இயல்பு அல்லது இருதயம் அல்லது மாம்சம் அல்லது சுவாபத்தை குறிக்கிறது. பன்மையில் உள்ள பாவங்கள், அதாவது புளூரலில் உள்ள பாவங்கள் என்பது நம்முடைய செயல்கள் அல்லது செய்கைகளை குறிக்கும். பாவம் செய்யும்படி ஏற்படும் உள்ளார்ந்த தூண்டுதல் என்பது நம்மிடம் இருக்கும் பாவத்தின் வல்லமையாகும். அதுவே நம்மை பாவத்தின் பக்கம் இழுக்கிறது. நமக்கு பாவ மன்னிப்பு மட்டுமல்ல, நம்மில் இருக்கும் இந்த பாவ சுவாபத்திலிருந்து விடுதலையும் தேவை. கிறிஸ்துவின் சிலுவைதான் நமது பாவ சுவாபத்திற்கான பதில். கிறிஸ்துவின் ரத்தம் நமது பாவங்களுக்கான பதில். மனிதனின் வீழ்ச்சியிலிருந்து மனிதன் இந்த பாவ இயல்பை தானாக மேற்கொள்ள முடியவில்லை. அவனால் இந்த பழைய மனிதனையோ அல்லது இந்த விழுந்து போன மனிதனையோ அழிக்க முடியாததால் தேவன் இயேசுவை அனுப்பினார். இயேசு நமது பாவ இயல்பான பழைய மனிதனையும் நாம் சிலுவையில் சமர்ப்பித்த பாவங்களையும் எடுத்துக்கொண்டார். பழைய மனிதனாகிய ஆதாமின் பாவ சுவாபம் சிலுவையில் அறையப்பட்டது என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். எனவே சிலுவை நமக்கு இருக்கும் இயல்பான பாவத்தை தீர்க்கிறது. பழைய மனிதனை மௌனமாக்க மரணம் ஒன்றே தீர்வு. ஆகவேதான் அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமர் 7வது அதிகாரம் 24வது வசனத்தில், நிர்பந்தமான மனுஷன் நான், இந்த மரண சரீரத்தினின்று யார் என்னை விடுதலையாக்குவார் என்று கேட்ட பின் அடுத்த வசனத்திலேயே நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மூலமாய் தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன் என்று கூறுகிறார். இந்த குறுகிய தியானத்தின் மூலம் பாவ சுவாபத்திற்கும் அது நிமித்தம் நாம் செய்யும் பாவங்களுக்கும் உள்ள வித்தியாசத்தை நீங்கள் புரிந்து கொண்டிருப்பீர்கள் என்று நான் விசுவாசிக்கிறேன். இந்த நாள் இனிய நாளாக உங்களுக்கு அமையட்டும். மறுபடியும் நாளை சந்திக்கலாம். ஆமேன்.